மரம் நடணும், அதுவும் அரச மரம் நடணும். என்ன காரணம்? ஒரு மரம் நட்டால் ஆயிரக்கணக்கான உயிர்கள் அதில் வாழ்ந்து பயனடையும். ஆனால் ஒரு அரச மரம் நட்டால் லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து பயனடையும். ஒரு மரம் சுமாராக ஒரு 20லேருந்து 50 வருஷம் 60 வருஷம் தாங்கும். ஆனால் ஒரு அரச மரமும் சுமார் 200-300 வருஷம் தாங்கும். அந்த 200-300 வருஷம் வாழும்போது அதில் பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வருஷா வருஷம் அதில் பயனடையும். அப்போது அதனால தான் அது அரச மரம்னு சொல்கிறோம். ஒரு அரச மரம் ஒரு 1000 மரத்துக்கு ஈக்குவலானது. எப்படின்னா, சாதாரணமாக ஒரு 1:1000 ரேஷியோவில் தான் இன்றைக்கி மரங்களை நீங்கள் அரச மரங்களை ஜென்ரலாக பார்க்க முடியும். இந்த அரச மரங்களை பெரும்பாலும் நட்டது யாருன்னா, ஒரு பெரிய அரசனாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு பெரிய ஞானி அல்லது ஒரு பெருந்தலைவராக இருந்தால் தான் ஒரு அரச மரத்தை நட்டு பராமரித்து வளர்த்துருப்பாங்க. காரணம் என்ன? ஒரு அரச மரம் வளர்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 50 அடிக்கு 50 அடி இடம் வேணும். அதாவது 2500 சதுரடி இடம் வேணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு 2500 சதுரடி இடத்த பிடிச்சி அதில் ஒரு அரச மரத்தை நட்டு ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் பராமரித்து அதை வளர்க்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பு இப்போ நம்மளுக்கு கிடைக்கிது. அது மாதிரி கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு மரம் அரச மரத்தை நீங்கள் நட்டுட்டிங்கன்னா 1000 மரம் நட்டதுக்கு உண்டான சமமான இது. இதில் பல லட்சம் உயிரினங்கள் அது காலம் போல் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். ஸோ இவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு செயலை நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்காக தான் இந்த அரச மரத்தை இலவசமாக தர நாங்கள் தயாராக இருக்கிறோம்.